அனைவருக்கும் வணக்கம். இலக்கணம்னு பார்த்த அடுத்த நிமிஷம் ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. ஏன்னா இந்த புக்கில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா, நிறைய புது புது பாயிண்ட்ஸ் பார்த்தேன். அது மீதி புக்கு படித்ததுக்கும் இந்த புக்கு படித்ததுக்கும் எனக்கு நிறைய வித்தியாசம் இருந்தது. ப்ளஸ் புது புது பாயிண்ட்ஸ் நிறையா இருந்தது. அதை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் இந்த வீடியோ. அப்படின்னா தமிழ் இலக்கணத்தில் படிக்க போகிறோம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி 5 வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா இதுக்கடுத்து வரதில் நிறைய புது பாயிண்ட் பார்ப்பீங்க, பாருங்கள். எழுத்து இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். எழுத்துன்னு படிக்கும் பொழுது அதில் என்னென்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, எண், பெயர், பிறப்பு, மாத்திரை. எழுத்தின் வடிவங்கள்னு சொல்லும் பொழுது ஒலி வடிவம் ஆர் வரி வடிவம். தமிழ் எழுத்துக்கள் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. மொத்தம் தமிழில் 247 எழுத்துக்கள் உள்ளன. உயிரெழுத்துக்கள் 12, ஆ முதல் ஔ வரை. இது இரு வகைப்படும், குறில் அண்ட் நெடில். குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7, மெய்யெழுத்துக்கள் 18 இருக்கும். அதை 3 வகையாக பிரிக்கிறாங்க. கசடதபர வல்லினம், வளல எங்கன நமன மெல்லினம்.
எரள இடையினம்,
உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா 216 எழுத்துக்கள் உள்ளன. ஸோ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து 216 இரு வகையாக பிரிக்கலாம். ஓகே, உயிர்மெய் எழுத்துக்களில் குறில், அதாவது 18 × 5ன்னு சொல்லும்போது 90 எழுத்துக்கள். அதை தான் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே எந்த புக்லேயுமே நம்பர்ஸ் கொடுக்கல. ஸோ 18 × 5 90 எழுத்துக்கள். அதுக்கு எல்லாத்துக்குமே என்ன ஒரு மாத்திரை தான் வரும். உயிர்மெய் எழுத்து நெடில் வந்து 18 × 7ன்னு சொல்லும்போது 126 எழுத்துக்கள் உள்ளன. அதனுடைய மாத்திரை அளவு 2. அப்புறம் ஆயுத எழுத்து அரை மாத்திரை தான். அடுத்து எழுத்துக்களின் வகைகளை படிக்க போகிறோம். எழுத்துக்களின் வகைன்னு சொல்லும்போது 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துன்னு சொல்லுங்க பொழுது என்னென்ன இருக்கும் அப்படின்னா, உயிர் எழுத்து 12ம் மெய் எழுத்து 18ம் சேர்ந்து 30 எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னு சொல்லும் பொழுது அது 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது 10 சேர்ந்ததுன்னா சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் 216 சொல்கிறது எப்படின்னா, மெய் ப்ளஸ் உயிர் இரண்டு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் சேர்ந்த ஒலி வடிவம். வரி வடிவம் மெய்யெழுத்துக்களை ஒத்திருக்கும். மாத்திரை உயிரெழுத்துக்களை ஒத்திருக்கும். முதல் எழுத்தை சார்ந்து வருவதால் இது சார்பெழுத்துக்கள் ஆகும். ஆயுதம் 3 புள்ளிகள் தனித்த வடிவம். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி தனிநிலை என அழைக்கப்படுகின்றது. நுட்பமான ஒலிப்பு வடிவம். தனக்கு முன் குறிலும் தனக்கு பின் வல்லின உயிர்மை பெற்று இடையில் வரும். எடுத்துக்காட்டு அக்கு. தனித்து இயங்காது, உயிரையும் மெய்யையும் சார்ந்து வருவதால் இது சார்பெழுத்து ஆகும். இதில் நிறையா புது புது பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.